தயவு பாகம் பதினொன்று, திருவடி புகழ்ச்சி, திருவருட்பா முதல் திருமுறை திருவடி புகழ்ச்சி மூலமும் உரையும். உரைவிளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வரி எண் இருபத்தி ஒன்பது. பரம சாத்திய அதீதானந்த போக்கியம் பரிகதம் பரிவேத்தியம். பரம சாத்திய அதீதானந்த போக்கியம் பரிகதம் பரிவேத்தியம். பரம சாத்திய அதீதானந்த போக்கியம். சாதாரணமாக எவரும் அடைதற்கரிய பேரின்ப அடைவுதான் அதீத ஆனந்த போக்கியம் எனப்பட்டுள்ளது. இது அழிவற்ற பேரின்ப பேறு ஆகும். இந்நிலையில் இந்நிலையை அனுபவத்தில் கொண்டு திகழ்வதுதான் பரம சாத்தியம் ஆகும். இது எப்படி பெறுவது? இது எப்படி பெறுவது? சத்விசார சாதனையால் உள்ளொளியாம் பதத்தில் உளவாது இருந்து புறத்தே உயிர்கட்கு இன்பம் புரிந்து வருதல் முறையாகும். இப்படி வாழ்வதுவே சாதனையாகும். இந்த சாதனையின் விளைவுதான் சாத்தியமாகும். இது முக்கியம். மீண்டும் பெறுவோம். சத்விசார சாதனையால் உள்ளொளியாம் பதத்தில் உளவாது இருந்து புறத்தே உயிர்கட்கு இன்பம் புரிந்து வருதல் முறை ஆகும். இப்படி வாழ்வதுவே சாதனையாகும். இச்சாதனையின் விளைவுதான் சாத்தியமாகும். இப்படி சாதனை முதிர்ந்து சாத்தியானுபவ நிலை பெறுவதே பரமசாத்திய அதீதானந்த போக்கியமாம். இந்த அக அனுபவ சாத்திய நிலை இந்த அக அனுபவ சாத்திய நிலை பெற்று விளங்கினால் அறிவறிய உண்மைகள் எல்லாம் உள்ளபடி கண்டு தெளியலாம். இதனை பரிகதம் பரிவேத்தியம் என்கின்றார். மாயா மயக்க அறியாமையை போக்கி மெய் விளக்கத்தை உணர்த்தி அனக நிறைவு செய்து விடுவதுதான் என்பர். விசார நிலையில் சாதனம் சாத்தியம் பெறுவது உள்நிலை கொள்வதுதான் முடிவு. விசார நிலையில் சாதனம் சாத்தியம் பெறுவது என்பது உள்நிலை கொள்வதுதான் முடிவு. உள்நிலை கொள்வதுதான் முடிவு. அகமிருந்து அனகமாக வாழும் பொழுது உள்ளொளி பெருகி பரவி உயிருடம்பை வேதனம் செய்து முடிவில் முற்றிலும் வேத்தியம் செய்து விடுவதாம். சாதன சாத்தியம் விசார நிலைக்கு உரியது. வேதனம் வேத்தியம் உயிரிடம்பின் மாற்ற நிலைக்கு உரியதாம். அடுத்து வரி எண் முப்பது. பரகேவலாத்விதானந்தனுபவ சத்த பாதாக்கர சுத்தப்பலிதம். பரகேவலாத்விதானந்தனுபவ சத்த பாதாக்கர சுத்தப்பலிதம். நம் பெருமானின் சுத்த சன்மார்க்க அனுபவம் எல்லாம் கழுத்துக்கு மேல் தலையிடத்தே வெளிப்பட்டு பெரும் பயன் வழங்குவது. மற்றவர்களின் அனுபவங்கள் எல்லாம் பிண்டாதார கீழ்நிலைகளில் தோற்றி தோற்றி மறைவனவே. தலைநடு ஜோதிபதத்திலிருந்து சர்வமும் உதிப்பதும் ஒடுங்குவதுமாய் இருப்பதால் பாதபீடத்திலிருந்து விந்துவும் நாதமும் ஜோதியும் நாதமுமாய் தோற்றி செயல்படுவனவாம். இந்நிலை அனுபவம் சுத்த சன்மார்க்கிக்கு மட்டும் வாழ்வு தருகின்றது. மற்றவர்கட்கு நாத வழி சென்று மேல்நிலை அடையும் போது மறதியும் துயிலும் முடிவில் இறப்புமே உண்டாகிவிடும். இதுவரை கடவுள் திருவடிக்கு மறைந்தவர்கள் எல்லாம் மேற்படி பரநிலையில் புதையுண்டு சூன்யமாய் மறையலாயினர். இந்நிலையே பரகேவலாத்துவிதானந்தமாம். பரகேவலாத்துவிதானந்தமாம். அதாவது அந்த மேலான நிலையில் இரண்டர கலந்து மறையும் போது ஒரு க ஒரு கண அனுபவமே மின்னலெனத் தோற்றி சூன்யமாகி விடுவதாம். பாதாக்கரம் திருவடியின் கிரகித்து கொள்ளும் நிலைக்கு மாறாக ஆளும் செயலால் வாழ்விக்க மேற்படி கேவலாத்துவித நிலையில் மறைந்து ஒழியாது அத்துவிதானந்த வாழ்வு கொண்டு நிலவுவதற்கு நிலவுவதற்கு அருட்செயலை, அதாவது பரகேவலாத்விதானந்த உயர்ந்த இறை அனுபவம் ஒன்றிய அருட்செயலை அக ஒடுக்க நிலையிலிருந்து கிளப்பி புறத்தில் பலிக்கச் செய்திடல் வேண்டி, அதாவது நல்லின்ப பயனை உலகில் விளைவித்தல் வேண்டி அகத்தில் புதையுண்டு கிடந்த நிலை போய் அருளொடு எழுந்து விளங்கும் நினைப்பு மறப்பு சகல கேவலம் அல்லது பிறப்பு இறப்பு அற்ற சுத்த நிலையில் என்றும் விளங்கச் செய்வதாம். அடுத்து வரி எண் முப்பத்தி ஒன்று. பரம சுத்தாத்விதானந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணாந்தம். பரம சுத்தாத்விதானந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணாந்தம். பரம சுத்த அத்விதானந்த அனுபூதிகம் அருட்ஜோதியின் இரண்டற்ற இன்பானுபவ நிலையை குறிக்கின்றது இது. மற்ற எந்த கற்பனை நிலைக்கும் இங்கு இடம் இல்லை. நிறையருள் நிறையருள் விளங்காத போது பலவாகிய கற்பனைக்கு இடம் இருந்து உள்ளது. இப்போது உள்ளது ஒன்றான அருட்ஜோதியே. இது அறிகின்ற நாமும் அறியப்படுகின்ற அதுவும் இரண்டற்று அத்துவிதமாயுள்ள உண்மையை அனுபவப்படுத்துவது. இப்போது உள்ளது ஒன்றான அருட்ஜோதியே. இது அறிகின்ற நாமும் அறியப்படுகின்ற அதுவும் இரண்டற்று அத்துவிதமாய் உள்ள உண்மையை அனுபவப்படுத்துவது. அருட்பெரு வாழ்வு நிலையே இவன் அனுபூதிகம் எனப்பட்டுள்ளது. இந்நிலை அனுபவம் முன் இந்நிலை அனுபவம் முன் எக்காலும் வெளியானது இல்லை. கடவுள் வேறு நாம் வேறு என்ற இருநிலை விளங்கும் அந்த துவிதம் இருந்து முடிவில் நாம் போய் அதனில் ஐக்கியப்பட்டு மறைய துவிதம் கெட்டு, ஆனால் அத்துவிதம் என்று சொல்வதற்கே இடம் இல்லாது பதி ஒருவரே நித்தியமாய் என்றும் போல் இருக்கவே நேர்ந்துவிட்டது உள்ளதாம். இதற்கு காரணம் பரிபூத சிற்குணாந்தம், பரிபூத சிற்குணாந்தம் என்றுதான் கண்டுகொள்ளப்படுகின்றது. பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பியுள்ளவை ஐம்பூதங்களே. ஆதலின் இந்த அகண்ட எல்லையற்ற வெளி, இந்த அகண்ட எல்லையற்ற வெளிநிறை பூதங்களின் அளவும் மிக மிக பெரியனவே ஆகும். இக்கூற்றே பரிபூதம் என்று குறிக்கப்பெற்றுள்ளதாம். பூதம் என்றாலே பெரியது என்று பொருளாகும். அத்தோடு பரி என்னும் அடை மிக பெரிய, மிக மிக பெரிய என்ற கருத்தை வழங்குகின்றதாம். மேற்குறித்த பரிபூதமெல்லாம் அருளாளன் பொருட்சக்தியின் கூறே ஆகும். இந்த பூதாணுக்களிலெல்லாம் பரன் ஆற்றல் உள்ளீடாய் மறைந்திருந்து தக்க காலங்களில் வெளிவந்து கொண்டே இருக்கின்றதாம். கிரியா சக்தியால் இயக்கப்பட்டு பூதங்கள் பலவாகிய வடிவ பேதங்கள் அடைந்து விளங்குகின்றன. அந்த கிரியா சக்தியே உயிர் இயக்கமாக உயிரின வடிவங்களில் விளங்குகின்றதாம். தோற்றங்களிலே மனித வடிவமாகிய பூத தேகமே சிறந்ததாம். ஏனெனில் இதிலேதான் சிற்குணமாகிய ஞானம் வெளிப்பட்டுள்ளது. இந்த சிற்குண அந்தத்தில் அல்லது முடிவிலே தான் அருள் ஞானானுபவத்தால் அருட்பெருஞ்சோதியின் சுத்த அத்விதானந்தம் அனுபவத்தில் வெளியாகி வாழ்வில் கொண்டு விளங்கக்கூடியதாயிருக்கின்றதாம். அடுத்து வரி எண் முப்பத்தி ரெண்டு. பரம சித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம். பரம சித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம்.
பரம சித்தாந்தம் நிகமாந்தம். பரம சித்தாந்தம் நிகமாந்தம் என்றால் மேலான சித்தாந்தமும் வேதாந்தமும் ஆகும். பழமையான சைவ சித்தாந்தம் பதி பசு பாசநிலை மூன்றில் திருவருளால் பாசநீக்கம் பெற்ற பசு பதி கலப்பில் மறைந்து போவதே முடிவு என்கின்றது. வேதாந்தமோ பரபிரம்மம் ஒன்றே நித்தியம், ஜெக ஜீவ பரம் எல்லாம் மாயா காரியமே. ஆதலின் ஒருவன் பிரம்மானுபவத்தில் நிலைத்து மாயையை உதறி தள்ளிவிட்டால் முடிவில் பிரம்மானுபவம் ஏற்பட்டுவிடும் என்கின்றது. இந்த இரு அந்தங்களினாலும், அதாவது சித்தாந்தம் வேதாந்தங்களினாலும் மனிதன் முடிவில் மறைந்து விடுவதாகவே இருக்கின்றதாம். இவற்றிலுள்ள குறையை நீக்கி நிறைவுபடுத்தி கொண்டு நிலையான இன்ப வாழ்வு பெற செய்யவே இன்று சுத்த சன்மார்க்கம் வள்ளல் அருளால் தோற்றுவிக்கப் பெற்றுள்ளது. பழைய சித்தாந்தத்தையும் வேதாந்தத்தை வேதாந்தத்தையும் புத்துயிரளிக்க வந்தது பரமநிலை. எப்படியெனில் பதி பசு பாசம் மூன்றையும் தன் அருள் ஒளி பொருளாய் தன் அருள் ஒளி பொருளாய் நமது பரமநிலையாய் கண்டுகொள்ளப்படுகின்றது. இங்கு விளங்குகின்ற அருட்பேரொளியின் கூரே பதியாயும் பசுவாயும் கூடாமல் கூடி நிற்கும் உண்மை கொண்டதாய் இருப்பதோடு நமது என்னும் ஜீவதேகாதி பிரபஞ்சம் அனைத்துமாய் சூழ்ந்து துலங்குவதையும் திருவருளால் கண்டு அதுவாக நிற்கின்றோம். இப்படி இருந்து அருட்ஜோதி வாழ்வு வாழ வாழ அருட்பேரொளி அனுபவம் கெடாது என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியதாய் இருக்கின்றது. இதுபோல் வேதாந்தத்தில் குறிக்கப்படும் பர ஜீவ ஜெகமும் கூடிய பிரம்மஸ்வரூபமாய் இருப்பது நம் அருள் ஒளியே எனவும் பரபிரம்மானுபவம் கெடாது வாழ இந்த பரஞ்சோதி நிலை நின்று அருள் வாழ்வு வாழ்வதே முறையெனவும் தெளிகின்றோம். ஆகவே பரம சித்தாந்தமும் வேதாந்தமும் இவ்விடம் சமரசப்பட்டு சுத்த நிலை பெற்றுள்ளனவாம்.
இந்த சுத்த சமரச நிலை இங்கு பரமானுபவ விலாசம் என்று பகரப்படுகின்றது. பரமானுபவம் என்றது மேலான அனுபவம் என்பதோடு தலையின் நடு கடவுளான்ம நிலையையும் உணர்த்தி இது அக்கடவுள் அனுபவம் வெளிப்பட்டு திகழும் இடம் என்பதை விலாசம் எனவும் சுட்டப்பெற்று உள்ளதாம். இந்த பரம விலாசத்தில்தான் பரம்பொருளை எக்காலும் கண்டு அருள் பெற்று அருள் இன்ப வாழ்வில் விளங்கிக் கொண்டிருக்கலாம் என்றும். அடுத்து வரி எண் முப்பத்தி மூன்று. தரமிகும் சர்வசாதிட்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம். தரமிகும் சர்வசாதிட்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம். தரமிகும் சர்வ சக அதிஷ்டான சத்தியம். தரமிகும் சர்வ சக அதிஷ்டான சத்தியம். சாதிட்டானம் என்பது சக அதிஷ்டானம் என்பதின் தமிழியல் தோற்றமாகும். இதற்கு பொருள் எங்கும் சமமாக பரவி வியாபித்து, அதாவது அதிட்டித்து அல்லது அதிர்ஷ்டித்து நிறைந்து இருத்தலாம். அப்படி பரவியுள்ளது எது என்றால் அது சத்தியம் எனப்படுகிறது. இங்கு சத்தியம் என்றது சத்து இயல் பொருள். இங்கு சத்தியம் என்றது சத்தியல் பொருள் அல்லது சத்தான இயல் பொருளே ஆகும். அது உண்மையில் கடவுளின் அருள் ஒளியே அன்றி வேறு அல்லவாம். உட்பொருள் உட்பொருள் இந்த அருட்ஜோதியாக பரவி நித்திய சத்திய வஸ்துவாய் நித்திய சத்திய வஸ்துவாய் விளங்கி கொண்டிருக்க வெளிமுகத்தில் பலதரப்பட்ட அநேக அநேக பொருள்களாய் அனைத்துமாய் விளங்கி கொண்டுள்ளது என்பதுவும் ஆம். ஆகவே நம் சத்திய வஸ்துவாகிய அருட்பெரும் ஜோதியே எங்கும் வியாபித்திருந்து கொண்டு புறப்பிரபஞ்ச தோற்றத்தில் பலதரப்பட்ட அனந்த வண்ண பேதத் தோற்றம் கொண்டும் விளங்கி கொண்டுள்ளது என்பது சத்தியம்.
புற உலகத் தோற்றத்தில் அனைத்துமாய் தோற்று விளங்கிக் கொண்டுள்ளது அருட்பெரும் ஜோதி பரம்பொருள் ஒன்றே எண்ணில், அந்த அருட்பெரும் ஜோதியே உண்மையில் சச்சிதானந்தமாகவும் இருப்பதால் எல்லாமும் அதுதானே. உள்ளிருந்து அருள் ஒளி நோக்கோடு பார்த்தால் எல்லாமும் அருட்பெருஞ்சோதி ஆனந்த வஸ்துவாகவே விளங்குவதாம். பொறியுரு ஆன்ம தற்போதமும் போய விடத்து பொறியுரு ஆன்ம தற்போதமும் போய விடுத்து அறிவுரு அனைத்தும் ஆனந்தமாயிடும். அப்போது எல்லாமும் மெய்யின்பமாகிய ஆனந்த போகப் பொருள்களாகவே தோற்றும். உலகில் காணப்படுகின்ற அனைத்து இன்பமும் அந்த இன்பத்தின் வண்ணமே என கொண்டுவிடக் கூடாது. அதனையே சர்வ ஆனந்த போகமாக உண்மை அறியாது மயக்க அறிவால் ஏற்று அனுபவித்தால் முடிவில் துன்பமே காணப்படும். ஏனெனில் அது சச்சிதானந்தமாக அருள் ஞானானுபவத்தால் ஏற்கப்பட வேண்டிய ஒன்றாகும். அதற்கு மாறாக அதற்கு மாறாக மருள் மயக்க உணர்வோடு புறபோகங்களை இன்பமெனக் கருதி துய்த்து ஏமாற்றமடைந்து விடக்கூடாது. புறத்தோற்ற பொருள்களை உயிர்களை அகம்பலர் ஆனந்தப்பதியின் புறநிலையே புறத்தோற்ற பொருள்களை புறத்தோற்ற உயிர்களை அகம்பலர் ஆனந்தப்பதியின் புறநிலையே எனக் கண்டு அக இன்பானுபவம் தழைக்க புறத்தில் அன்பு அல்லது தயவு செயல் புரிந்திடவே வேண்டும். இச்செயலின் மூலமாகத்தான் மெய்யான இன்பம் அகமிருந்து விரிந்து நிறைந்து அனக ஆனந்தமாகத் திகழும். இதனால் உலகில் சர்வமும் ஆனந்த போகத்தின் பொருட்டே என தெளிந்து கொள்ளலாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.